இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி. இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். முதலில் நன்றி செலுத்துவோம். கடந்த மாதத்துல ஜூலை மாதத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நாம் நேற்று நன்றி கூறினோம். இருந்த போதிலும் இன்றும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஜூலை மாதம் 31 நாட்கள் அவர் உடனிருந்து கரம் பிடித்து கண்மணி போல நம்மை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தினார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நன்றி பெருக்கோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் நல்ல மாதமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை ஆண்டவர் நமக்கும் நம்மவருக்கும் கொடுக்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக, எடுக்கக்கூடிய முடிவுகளையும் காரியங்களையும் பயணத்தையும் படிப்பையும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களையும் சொந்த பந்தங்களையும் ஆண்டவர் உடனிருந்து நம்முடைய தாயினுடைய பரிந்துரையோடு ஆசீர்வதிக்க நாம் இணைந்து ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த மாதம் முழுவதும் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்காக உங்களோடு இணைந்து இந்த நாளில் இன்று மாதத்துடைய முதல் நாள், மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளில உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் திருப்பலியில் ஜெபிக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக திருப்பாடல் 37 4வது வசனத்துல ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குத்தத்தமாக, ஒரு ஆறுதலான, ஒரு நம்பிக்கை நிறைந்த சொற்களால் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். முதலில் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொண்டிருப்போம். அந்த மகிழ்ச்சியும் நிறைவும் சந்தோஷமும் இருந்தால் மட்டுமே அடுத்த பகுதியில் நம்ம வாசிக்கின்றோம், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று கூறுகிறார். இன்றைய நாளில, இந்த மாதத்துடைய தொடக்க நாளில, முதல் நாளிலே என் உள்ளத்தின் விருப்பங்கள் எவை எவை என்று ஆராய்ந்து இந்த முதல் நாளிலே ஆண்டவருடைய பாதத்துல நாம் ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக நாம் என்ன நினைக்கின்றோமோ அது நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவர் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதை நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்று கூறியிருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில பாசிட்டிவாக மட்டுமே நினைப்போம். எது நடந்தாலும் அவருடைய கிருபையால், அவருடைய வல்லமையால், அவருடைய ஆசீர்வாதத்தால், அவருடைய வலிமையால் நல்லது கெட்டது எது கொடுக்க வேண்டும். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவர் பார்த்துக் கொள்வார். உன்னுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, கடன் சுமைய, வியாதிய, உடல் ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான, பொருளாதார ரீதியான எல்லாத்தையும் ஆண்டவருடைய பாதத்துல ஒப்படைத்து விடு. இந்த முதல் நாளிலே அவர் பார்த்து கொள்வார், அவர் காத்துக் கொள்வார், அவர் நம்மை பராமரிப்பார், அவர் நமக்கு விடுதலை கொடுப்பார். அவர் நமக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தியிருக்கின்றார். அவர் கோட்டை மரணமாயிருந்து நம்மை வழிநடத்துவார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். நல்லதே நடந்து விட்டது. புதிய புதிய காரியங்களை, புதிய புதிய ஆசீர்வாதங்களை, புதிய புதிய உறவை, புதிய சிந்தனையை, பிள்ளையுடைய படிப்பை, வாழ்வை, தொழிலை ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டார். நல்லது நடந்தேறிவிட்டது. இனி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுவோம். திருப்பாடல் ஆசிரியர் 37வது அதிகாரத்தில் 4வது 5வது வசனத்தில் கூறியது போல எல்லாம் அவருடைய சித்தப்படி நடக்கும், அவருடைய திட்டப்படி நடக்கும். நாம் செய்வதெல்லாம் நல்ல எண்ணங்களோடு ஒவ்வொரு நாளும் எழுவதுதான், உறங்குவதுதான்.
பாசிட்டிவான எனர்ஜியோடு, அந்த பாசிட்டிவான எண்ணங்களோடு ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவம், ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றல், ஒவ்வொரு நாளும் புதிய வலிமையும் வல்லமையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். நாம் இறந்தோரின் கடவுளை வணங்கவில்லை, மாறாக உயிருள்ள கடவுளை வணங்குகிறோம். உயிருள்ள கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த உயிருள்ள கடவுள் நமக்கு நல்லதே நினைப்பார், நல்லதே செய்வார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த ஆகஸ்ட் மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த மாதத்துல உன் விருப்பங்களெல்லாம், உன் உள்ளத்தின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று சொல்லியிருக்கிறப்பா. உன் வழியெல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விடு அப்பா, ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல என்னை ஆசீர்வதிப்பீர் என்று சொல்லியிருக்கிறீர். ஆசீர்வதியும் அப்பா. என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, தொழிலை, திருமண காரியத்தை, ஒரு சில தடைகளை, ஒரு சில போராட்டங்களை, ஒரு சில கொடுக்கல் வாங்கலை, ஒரு சில கடன் சுமையை, அல்லது இந்த வீடு வாங்கணும், இந்த நிலம் விற்கணும், அல்லது இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கணும், கோர்ட்டு கேஸ்லேருந்து விடுதலை கிடைக்கணும், போலீஸ் கேஸ்லேருந்து விடுதலை கிடைக்கணும், அல்லது ஒரு சில உடல் ரீதியான வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கணும் என்று பலதரப்பட்ட நிலையில நாங்கள் விடுதலை அடையணும் என்ற உள்ளத்தோடு தான் இந்த நாளை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன தேவனே, நான் அதிகமாக எதுவும் ஆசைப்படலை, இருப்பது போதும். நிறைவான ஆரோக்கியமான நல்ல மனநிலையோடு உடல்நலத்தோடு வாழ்ந்தால் போதும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாங்கப்பா. குடும்பத்தில் இன்னும் சின்ன சின்ன பிரச்சனைகள், யார்ட்டையும் வெளியே சொல்ல முடியாத துன்பம், துயரம், மன அழுத்தம், போராட்டங்கள் நிறைய இருக்குது. கணவனை பற்றி, மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி, பேர குழந்தைகளை பற்றி, அல்லது மருமகன் மருமகளை பற்றி, மாமியார் மாமனாரை பற்றி நிறைய குமுறல்கள் நிறைய இருக்குது. அப்பா, அத்தனை உன்னோட பாத்திரம் ஒப்ப கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ என்னுடைய வழியை நீர் ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்பா, உன்னுடைய வல்லமை, உன்னுடைய வல்லமை என் குடும்பத்தில், என் வாழ்வில், என் தொழிலில், என் படிப்பில் நல்ல உடல்நலத்தோடு நடக்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், அது போதும். அப்படிப்பட்ட வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.